பெண்களுக்கு முக்கியத்துவம் தரப்படலையா, இல்ல பாஜகவுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா?
பெண்களுக்கு எனக்கு தெரிஞ்சு முக்கியத்துவம் தரப்படவில்லை என்பது அடிப்படை உண்மையாக இப்போ இருக்கிறது. சொல்லலாம் எல்லாரும் நிறைய இப்போ உடனே இதுக்கு ஒரு விமர்சனங்கள் வரும். நான் என்ன சொல்றேன், ஒரு இடத்தை விட்டு நம்ம வெளியில வரோம், நான் டீசெண்டா நான் வெளியில போறேன், அவங்க டீசெண்டா அவங்க பிஹேவ் பண்ணா பிரச்சனை இல்லை. அவர்களால் இதை வரைக்கும் நம்ம பொறுத்துக் கொள்ள முடியும். டாலரண்ட் பாயிண்ட் மீறி வரும்பொழுதுதான், அவர்களுக்கு பிரச்சனை அழுத்தும் போதுதான், அவர்களுக்கு இங்க இனிமேல் இருக்கவே முடியாதுன்னு ஒரு முடிவெடுக்கும் போதுதான் வேற முடிவெடுப்பாங்க.
சோ அதே மாதிரி நெருக்கடியில தள்ளப்பட்டுதான் நீங்களும் அங்க இருந்து வெளியே வந்தீங்க.
கண்டிப்பாக I was pushed to take this decision. அவங்க நாங்க மட்டும் சாதிச்சிட்டோம்னு சொல்ல முடியுமா? இந்து மக்கள் கட்சியை நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இந்து முன்னணி யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இப்ப நாங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்? நீங்க அந்த ஒரு ரெக்கக்னிஷனாவது அந்த மற்றவங்களுக்கு கொடுக்கணும் இல்ல, உங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் இல்ல, கொடுக்கப்படல.
சோ அது கொடுக்கப்படல. ஒருவேளை அதிமுக bjp யோட கூட்டணி வச்சா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
நான் அதிமுக பயணிக்கிறது இந்த முடிவு எடுத்து விட்டேன். நான் அண்ணன் எடப்பாடியிடம் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் போடுவேன். என்னன்னா, அவங்க காசுக்கு போயிட்டாங்க, அவங்க பணத்துக்கு போயிட்டாங்க, அவங்க பதவிக்கு போயிட்டாங்க. ஏங்க நான் வந்து இந்த அமைப்புல உள்ள இருக்கும் பொழுது இந்த எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ இல்ல பதவியோ வாங்குறது எனக்கு கஷ்டமா? தேவையில்லாமல் என்னை பற்றி பேசினாலும், அப்படி பேசுபவர்களை இந்த தலைவர்கள் தடுக்க தவறினாலும் நான் பல விஷயங்களை வெளியிட வேண்டி வரும். இந்த கட்சிக்கு நான் வரும்பொழுது எனக்கு காசு கொடுத்தாங்கன்னா வெறும் 32 33 லட்சம் தொண்டர்களை கொண்ட உங்க கட்சிக்கு இப்ப நீங்க காசு கொடுத்தானே கூப்பிடுறீங்களா?
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். நம்ம நிகழ்ச்சி நையப்புடை. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக திருமதி fathima ali இணைந்திருக்கிறார். அவர்களை முதலாவது வரவேற்கலாம். வணக்கம் மேம், எப்படி மேம் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன். நேற்று வரைக்கும் பாஜகவா ஆதரிச்சிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு திடீர்னு அதிமுகவில் இணைஞ்சிருக்கீங்க. ஏன் இந்த விலகல்?
இந்த கொஸ்டினுக்கு தான் ரொம்ப பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது என்ன, RSS சித்தாந்தம் உடையவர்கள் அனைத்து கட்சியிலும் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான ஒரு எல்லாருமே ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். எனக்கு RS அந்த அமைப்பு சார்ந்த பணிகளை செய்து கொண்டிருந்த எனக்கு அந்த அமைப்பில் இருந்தால் நான் கண்டிப்பாக bjp யை சப்போர்ட் பண்ணதான் ஆகணுக்கு வேண்டும். அப்படி ஏதாவது வேற கட்சிக்கு நம்ம சப்போர்ட் பண்ண, ஏன்னா because bjp என்பது RSS உடைய அரசியல் அமைப்பு, அதாவது RSS உடைய அரசியல் அமைப்பாக இருப்பதனால் அதற்கு நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனக்கு இங்கே இருக்கிற சில சூழ்நிலைகள் எனக்கு பிடிக்கவில்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவுடைய சில சூழ்நிலைகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள் எனக்கு பிடிக்காத காரணத்தினால நான் மொத்தமாக வெளியில வந்துட்டேன். வெளியில வந்து என்னுடைய பாதையில் நான் பயணிக்கணும்னு நினைக்கும் பொழுது எனக்கு இங்கே வந்து எனக்கு திரும்ப இந்த போலி திராவிட கொள்கையை கையில் வைத்துக் கொண்டிருக்க திமுகவில் இணைய விருப்பம் இல்லாத காரணத்தினால் நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் முன்னிலையில், அண்ணன் எடப்பாடி முன்னிலையில் நான் இணைந்திருக்கிறேன்.
ஒரு சில கொள்கைகள், ஒரு சில நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்றீங்க. என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அங்க உங்களுக்கு பிடிக்கும்?
இல்லை, நிறைய இருக்கு, ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. அக்யூமுலேட் ஆகிட்டு எப்பவுமே வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக பஸ்ட் அவுட் ஆக முடியாது, நம்ம பலூன் கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் அக்யூமுலேட் ஆகி ஆகி பல விதமான விஷயங்கள் சேரும் பொழுது அதனுடைய கனம் அதிகமாகும் போதுதான் நீங்க வந்து வேறு ஒரு முடிவு எடுக்கலான்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்படிப்பட்ட தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை இது ஒன்று ரெண்டு மட்டும் சொல்ல முடியாது, பல விதமான விஷயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வந்து இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அமைப்பு சார்ந்த பணி செய்தால் கூட எங்களுக்கு வந்து அதற்கு நாங்கள் யாருக்கு செய்யறோமோ அவரிடமிருந்து ஒரு சிறிய அங்கீகாரமும் ஒரு சிறிய அப்ரிசியேஷன், அங்கீகாரம் ஒரு அப்ரிசியேஷன் இதெல்லாம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அது கூட இல்லாத நிலைமையில் அவர்கள் வேறு ஏதோ விஷயங்களுக்காக வந்து இப்படி வேலை செய்யறவங்க இவங்க பைத்தியம் மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இவங்க சித்தாந்த அடிப்படையில் வேலை செய்யறாங்க, ஸோ இவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதாவது வேறு சில காரணங்களுக்காக வேறு சிலருக்காக சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்காக அவர்கள் முன்னேறி செல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த விதமான போலித்தனமான ஒரு அந்த நடவடிக்கைகள் பிடிக்காத காரணத்தினால நான் மொத்தமாகவே வெளியில வந்துட்டேன்.
ஓகே. பெண்களுக்கு முக்கியத்துவம் தரப்படலையா, இல்ல பாஜகவுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா?
பெண்களுக்கு எனக்கு தெரிஞ்சு முக்கியத்துவம் தரப்படவில்லை என்பது அடிப்படை உண்மையாக இப்போ இருக்கிறது. சொல்லலாம் எல்லாரும் நிறைய இப்போ உடனே இதுக்கு ஒரு விமர்சனங்கள் வரும். அந்த நான் சார்ந்திருந்த கட்சியிலிருந்து எனக்கு விமர்சனங்கள் வரும். நீங்க இவ்வளவு நாள் பயணம் செஞ்சீங்களே, எப்படி செஞ்சீங்க, அங்க பெண்கள் இல்லையா, நாங்க இல்லையா, எல்லாமே வரும். நான் என்ன சொல்றேன், ஒரு இடத்தை விட்டு நம்ம வெளியில வரோம், நான் டீசெண்டா நான் வெளியில போறேன், அவங்க டீசெண்டா அவங்க பிஹேவ் பண்ணா பிரச்சனை இல்லை. தேவையில்லாத கருத்துக்களை சொல்றதான் பிரச்சனை. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக இது இல்லை என்பது ஊரறிந்த உண்மையாக இருக்குது. இப்போ நான் வெளியில வந்ததுக்கு காரணம் வேறையாக இருக்கலாம், நம்ம காயத்ரி ரகுராம் வெளியில வந்ததுக்கு காரணம் ஒன்றாக இருக்கலாம், கௌதமி அவர்கள் வெளியில வந்து காரணம் ஒன்றாக இருக்கலாம். எங்க 3 பேரும் மட்டும் சொல்லாதீங்க, மண்டல அளவுல மாவட்ட அளவுல எத்தனையோ பெண்கள், ஏன்னா இந்த கட்சியில இணைந்து பணியாற்றி கொண்டிருந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணும் திரும்ப போய் சேர்ந்த, சேலத்திலிருந்து ஒரு இஸ்லாமிய பெண் வந்து அதிமுகவில் சேர்ந்தார். இப்படி எல்லா அளவிலுமே ஒரு மைக்ரேஷன் நடந்துகிட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் இங்கேயும் வரவங்க வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு தேர்தல் நேரம் என்ற காரணத்தில் பல்வேறு விதமான விஷயங்கள் நடக்கும். ஆனால் எது வந்து செல்லுபடியாகக்கூடிய விஷயமாக இருக்கிறது அதை நம்ம பார்க்கணும். நீங்க அதிமுக, பழைய அதிமுக 80களில் இருந்த அதிமுகவினரை கொண்டு வந்து நீங்க கட்சியில இணைச்சிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்க, ஸோ இவங்க போறதுல எங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நாங்கெல்லாம் களப்பணியாளர்கள். இன்னி வரைக்கும் எங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க வெளியில போனதோட இம்பாக்ட் தான் நீங்க கூப்பிட்டு வந்து உட்காந்து வச்சு பேசுறீங்க, கரெக்டுங்களா?
சோ
அப்ப களப்பணி பண்ணக்கூடிய உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய பெண்கள் இங்கே உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் காயத்ரி ரகுராம் என்பவர் அவர் பர்சனலாக அவர் பாதிக்கப்பட்டார், அதன் காரணமாக அவர் பேசினார். கௌதமி அவர்களை நீங்க எடுத்தீங்கன்னா கௌதமி அவர்கள் எப்படி பண்றாங்க, அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டார். அதாவது அந்த கட்சியில் வந்து அந்த கட்சிக்காரர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அவரை யார் ஏமாற்றினாங்களோ அவர் சப்போர்ட் பண்ணி பாதிக்கப்பட்டார். இப்படி எல்லோருக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கிறது. பெண்களை பற்றிய இந்த மாதிரி விமர்சனங்களை வைப்பது தவறு. ஏன்னா ஏன் போறாங்கன்னு கண்டுபிடிங்க.
ஏன்னா நீங்க வந்து அங்க இப்போ தமிழிசை அக்கா அவர்கள் இருந்தார்கள். தமிழிசை அக்காவுக்கு மீது வைக்காத ஒரு விமர்சனமா அவர்கள் விமர்சனத்தை தாங்கி கொண்டு அத்தனையும் தாங்கி கொண்டு இன்னைக்கு வந்து ஒரு இரும்பு பெண்மணியா வந்து ஒரு 2 மாநிலங்களுக்கு வந்து ஒரு லெப்டினன்ட் கவர்னராகவும் ஒரு கவர்னராகவும் அங்க இருக்காங்கன்னா அத்தனை விமர்சனம் தாங்கி, அதாவது பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க யார் விமர்சனம் தாங்க முடியாம எல்லாம் ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போல, அவர்களால் தாங்கக்கூடிய அளவிற்கு அவர்களால் இதை வரைக்கும் நம்ம பொறுத்து கொள்ள முடியும். இதுக்கு அதாவது ஒரு டாலரண்ட் பாயிண்ட் மீறி வரும்பொழுதுதான் அவர்களுக்கு பிரச்சனை அழுத்தும் போதுதான் அவர்களுக்கு இங்க இனிமேல் இருக்கவே முடியாதுன்னு ஒரு முடிவெடுக்கும் போதுதான் வேற முடிவு எடுப்பாங்க. சோ ஒத்தொத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கு, ஆனால் காரணங்கள் இருக்கிறது, அது உண்மை இல்லையா?
ஸோ அதே மாதிரி நெருக்கடியில தள்ளப்பட்டு தான் நீங்களும் அங்கிருந்து வெளியே வந்தீங்க.
கண்டிப்பாக I was pushed to take this decision. நான் எங்க வேணா சொல்லுவேன், எனக்கு நான் வந்து கட்சிக்கு உண்மையாக பணியாற்றி கொண்டிருந்தவன். நான் என் மேல வந்து இவங்க வந்து என்ன இதாவது சொன்னாலும் நான் வந்து கட்சிகளுக்கு உண்மையாக பணியாற்றி கட்சிக்காக தான் நான் வந்து எத்தனையோ என்னுடைய சமூகத்தை பகைத்திருந்தேன், என்னுடைய எத்தனையோ விஷயங்களை நான் பகைத்திருந்தேன். ஆனால் அத்தனையும் மீறி கட்சிக்கு நான் செய்த உண்மையான வேலையை அவர்களால் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அதை மீறி எனக்கு இந்த மாதிரி ஒரு நான் வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை முடிவெடுக்கப்பட்டேன் என்றால் இந்த முடிவு கண்டிப்பாக நான் வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன் என்பது நிதர்சனமான உண்மை.
அப்போ தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொடுக்கப்பட்ட அதே அழுத்தம் கூட உங்களுக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா?
இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வந்து தாங்கி பிடிச்சி நின்னாங்க. ஏன்னா அவங்க அந்த மாநில தலைவராக இருந்தாங்க, அவர்கள் வந்து மருத்துவர் அணி செயலராக, மருத்துவ அணி தலைவராக இருந்தார். இப்படி பல்வேறு கட்ட நிலைகளில் இருந்து கொண்டு அவர்கள் இப்போ இன்னொரு ப்ரெஷர் எந்த சைட்ல இருந்துலாம் வருதுன்னு கேட்டீங்கன்னா மீடியா ப்ரெஷர்னு ஒண்ணு வருது. அந்த மீடியா ப்ரெஷர் என்ன பண்ணுதுன்னா ஒரு விஷயத்தை வந்து அதை அவர்கள் இப்போ நீங்க பாருங்க, நான் கியூபுக்கு கொடுக்குற முதல் இன்டர்வியூ இது. ஏன்னா நான் இவ்வளவு நாள் செய்த பணியை விட மாறிட்டேன், சுவிட்ச் ஓவர் ஆயிட்டேன் அப்படின்ன உடனே அது ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பாக இருக்கிறது. உடனே எப்படியாவது பிடிச்சி கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு எடுக்கிறீங்க. இதைத்தான் சொல்றேன், இந்த மாதிரி மீடியாக்கள் சில பேரை வந்து நீங்க ரொம்ப உயர்த்தி போட்டுறீங்க, சில பேரை வந்து அவர்கள் செய்த வேலையை மறக்கடிக்கிறீர்கள், அவர் மழுங்கடிக்கிறீர்கள், அதை டிஃபேம் பண்றீங்க. உண்மையை உண்மையான காண்பிக்கிற அளவுக்கு வந்து இங்க மீடியாஸும் இல்லை. இதுதான் நான் சொல்றேன், ஒரு கட்சி சார்ந்த ஒரு விஷயம் இல்ல அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் சொல்லக்கூடியவர்களை மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பேப்பர்ல என்னுடைய நியூஸ் வரக்கூடாதுன்னு எங்க கட்சிக்காரே ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், கட்சியில் இருக்க முக்கிய தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், என்னை பற்றி செய்தி வர வேணாம், ஏன் அவங்கள போய் பேட்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னே சொல்லியிருக்கிறாரு. அப்போ இப்படிப்பட்ட அழுத்தங்களும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டுதான் இருக்குது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பணி பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வருவது என்பதே அரிதான ஒரு விஷயம். அப்போ அந்த பெண்கள் அத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் அவர்கள் குடும்பத்தையும் சமாளித்து, அவர்கள் சொசைட்டியை சமாளித்து, அவர்கள் வந்து அந்த மொத்த சமூக எதிர்ப்புகளுக்கு மத்தியிலோ இல்ல ஆதரவுக்கு மத்தியிலோ ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து தங்களுடைய பங்களிப்பும் இந்த சொசைட்டிக்கு இருக்கணும்னு இருக்க நினைக்கும் பொழுது அப்போ அவர்களுக்கு வந்து நீங்க எத்தனை விதமான தடை தான் கொடுப்பீங்க?
நாட்டிற்கு
பர்சனலா நீங்க அட்டாக் பண்றீங்க, இல்லைன்னா அவங்கள சமூகத்து மூலமா அட்டாக் பண்றீங்க, இல்லைன்னா அங்கீகாரம் கொடுக்காம அட்டாக் பண்றீங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
செய்கின்ற வேலைக்கு கூட ஒரு வேல்யூ இருக்கு. அப்ப எல்லாமே உதாசீனப்படுத்தப்பட்டால் இனிமேல் நம்ம அங்கே இருந்து டிராவல் பண்றது முடியாதுன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம வெளியில வந்தோம்.
ஓகே, எப்போ இருந்து இந்த அழுத்தம் வந்து கடுமையா இருக்க ஆரம்பிச்சது? இவ்வளவு வருஷம் நீங்க பயணிச்சீங்க, அந்த பயணத்துல எப்போ உங்களுக்கு கடுமையான இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டது?
இல்ல, கடுமையான அழுத்தம் வந்து எப்படிலாம் வருது, நம்ம கடுமையான அழுத்தமா நம்ம எப்ப உணர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு எல்லாவற்றையும் எதிர்த்து ஒரு விஷயத்துல ஒரு இதுல இது எனக்கு சரின்னு படுதுன்னு நான் டிராவல் பண்றேன். அப்போ என்னுடைய குடும்பத்தினராக இருக்கட்டும், எனக்கு நலம் விரும்பிகளாக இருக்கட்டும், இல்லைங்க பரவாயில்ல, யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல நீங்க பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது கூட அதற்குரிய ஒரு சிறிய அங்கீகாரம் நீங்க யாருக்காக இதை செய்றீங்களோ. ஏன்னா இப்போ ஒரு அமைப்பு சார்ந்த வேலைகளை வந்து அமைப்பு சார்ந்தவர்கள் அரசியலில் இருப்பதில்லை. அமைப்பு சார்ந்த பெனிஃபிட்ஸை யார் அடையிறாங்க? அந்த அரசியல் கட்சி தான் அடையுது. இந்த பலன் வந்து bjp க்கு ஜாஸ்தி. ஏன்னா டிஎம்கேல கிடையாது, காங்கிரஸ்ல கிடையாது, அதிமுகல கிடையாது, வேற எந்த கட்சியிலையும் இப்படி ஒரு பரிவாரங்களோடு இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது.
ஆனா bjpல பரிவாரங்களோட
bjpல பரிவாரங்களோடு தான் இருக்கு. அத்தனை பரிவாரம் சேர்ந்தானே இவங்களுக்கு வேலை செய்யறாங்க. அது ஏபிவிபியா இருக்கட்டும், விஹெச்பியா இருக்கட்டும், எங்களுடைய முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சா இருக்கட்டும், எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது இல்லையா? இந்து முன்னணி இருக்கிறது, எத்தனை அமைப்புகள். இதை தவிர எத்தனையோ அமைப்புகள் வந்து யாருக்காக வேலை செய்யறாங்க? bjpக்காக தானே வேலை செய்யறாங்க. அப்ப இத்தனை அமைப்புகளுடைய வேலைகளில் தான் அவங்க தனியா போறாங்களே ஒழிய அவங்க நாங்க மட்டும் சாதிச்சிட்டோம்னு சொல்ல முடியுமா? எல்லாருடைய ஒத்துல எல்லாரும் இப்ப அவங்க வேற ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்களா? இப்ப நீங்க எந்த அந்த அமைப்பை சார்ந்த ஒரு இவங்களை போனாலும் அவங்க யாருக்கு சொல்லுவாங்க? இந்து மக்கள் கட்சியை நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இந்து முன்னணி யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இப்ப நாங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம்? அந்த அந்த அமைப்பில இருந்து நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணேன்? ஸோ டீம்டு இவங்களுக்கு டிஃபால்ட் சப்போர்ட் உங்களுக்கு தானே வரும் பொழுது நீங்க அந்த ஒரு ரெக்கக்னிஷனாவது அந்த மற்றவங்களுக்கு கொடுக்கணும் இல்ல, உங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் இல்ல?
சோ அது கொடுக்கப்படல.
கொடுக்கப்படலை. அந்த கொடுக்கப்படாத காரணத்தினால தானே இப்படி ஒரு முடிவுக்கு நாங்க வரோம். ஏன்னா இதுல வந்து இது என்னுடைய கருத்தா மட்டும் நீங்க எடுக்காதீங்க, வெளியில இருந்து இருக்கிற அமைப்புகளுடைய கருத்தா எடுக்காதீங்க. உள்ளுக்குள்ளேயே பல தலைவர்கள் மனக்குமரலோடு, மனக்குமச்சலோடு, அதாவது ரொம்ப மன வருத்தத்தோடு தான் இருந்து கொண்டிருக்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அப்போ நீங்க வெளியில வந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அது அவர்கள் முடிவெடுக்கக்கூடியதை பொறுத்தது. ஏன்னா என்னுடைய டாலண்ட் லெவலுக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்துட்டேன், இனிமேல் இங்க டிராவல் பண்ண முடியாது, நான் வெளியில வந்துட்டேன், அந்த மாதிரி அவர்களுக்கு இருக்கலாம். அவர்களுக்கு என்னைக்கு அந்த டாலரண்ட் லெவல் முடிய போதோ அப்போ அவங்க கண்டிப்பாக மாறுவாங்க. இல்லை மாறக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு வந்து அவங்க கண்டினியூ ஆனாலும் அவங்க பண்ணலாம். நம்மளுக்கு ஏன்னா இதுல என்னன்னா நிறைய பேர் வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது எதிர்காலத்தை பற்றின ஒரு பயமோ இல்லை அவர்களுக்கு வந்து வேற கட்சியில போனா திரும்ப இங்க வர வேண்டிய அவர்கள் கூட இணைப்பு வச்சிருவாங்களோ, கூட்டணி வச்சிருவாங்களோ, அப்போ நம்ம ட்ராப் ஆயிடுவோமோன்ற பயம் கூட நிறைய பேருக்கு இருக்கலாம்.
ஒருவேளை அதிமுக bjpயோட கூட்டணி வச்சா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
நான் அதிமுகல பயணிக்கிறது இந்த முடிவு எடுத்து விட்டேன்.
ஓகே,
நான் அண்ணன் எடப்பாடியிடம் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் போடுவேன். என்னன்னா அந்த கூட்டணியை முடிவெடுக்கக்கூடிய குழுன்னு ஒன்று அமைப்பாங்களா, அதில் என்னையும் போடுங்கன்னு சொல்லுவேன்.
இப்போ bjpயை சந்திக்க வேண்டியது வரும் இல்லையா? அப்போ
கண்டிப்பா அதுதான் சொல்றேன், கூட்டணியில என்னையும் போடுங்க, அந்த குழுவுல என்னையும் போடுங்க.
எங்கே நான் உதாசீனப்படுத்தப்பட்டேன்னா அந்த இடத்துல நான் ரைட் அண்ட் ராயலா போய் உட்கார்ந்து நான் பேசுவேன்ல, கூட்டணியை பற்றி பேசுவேன் இல்லையா?
ஓகே,
அப்படி ஒன்று நடந்தால் இதுவும் நடக்கும்.
இப்ப நீங்க ஒரு காணொலியில பேசியிருந்தீங்க, என் மீது சேற்றை வாரி இறைக்கும் தருணம் வரும்போது நான் வந்து அவங்களுக்கு உண்டான, அவங்களுக்கு என்ன பேசியிருக்காங்களோ அவங்க மீது நான் எப்படி குற்றம் சுமத்த முடியுமோ அதை சுமத்த முடியும்,
குற்றம்னு சொல்லல, உண்மையை வெளிப்படுத்துவேன்.
எஸ், உண்மையை வெளிப்படுத்துவேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்ன மாதிரியான பின்புலம் இருக்கு
இல்ல பின்புலம்னு நான் அதாவது என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு லிமிட்டுங்க. ஒருத்தங்க ஒரு கட்சியை விட்டு போறாங்க. இப்போ நீங்க வந்து டிஎம்கேலேருந்து வந்து சேர்ந்தாங்க, அதிமுகவிலேருந்து மைத்ரேயன் வந்து அதாவது RSS அமைப்பிலிருந்து பாஜகவிலேருந்து நம்ம அதிமுக திரும்ப இங்கே வந்தார். இப்போ குஷ்பூபா அவர்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்தாங்க, திமுகல இருந்தாங்க, இங்கே வந்தாங்க. அவர்களை பற்றி விமர்சனங்கள் வந்து மிக கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த bjpயில் மட்டும் என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெளியில போனா அவர்களுக்கு என்னன்னா, அதுவும் இஸ்லாமிய பெண்ணாக நான் இவ்வளவு நாள் உள்ளே இருந்தபோது செஞ்ச வேலையை பாராட்டின அவங்களே இப்போ வந்து வேற மாதிரி பேசுறது. அவங்க காசுக்கு போயிட்டாங்க, அவங்க பணத்துக்கு போயிட்டாங்க, அவங்க பதவிக்கு போயிட்டாங்க. ஏங்க நான் வந்து இந்த அமைப்புல உள்ள இருக்கும் பொழுது இந்த எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ இல்ல பதவியோ வாங்குறது எனக்கு கஷ்டமா? அப்படி பதவியோ இல்ல பணமோ தான் முக்கியம்னா நான் ஏன் இப்போ போகணும்? 2021 போயிருக்கலாமே, 2019 போயிருக்கலாமே, எந்த முன்னால எப்ப வேணா நான் போயிருக்கலாமே. ஸோ இது வந்து இவர்கள் இப்படிப்பட்ட சேற்றை வாரி இறைத்து தேவையில்லாத பதிவுகளை அவர்கள் பதிவிட்டாலும், தேவையில்லாமல் என்னை பற்றி பேசினாலும், அப்படி பேசுபவர்களை இந்த தலைவர்கள் தடுக்க தவறினாலும், அப்போ வந்து கண்டிப்பாக நான் பல விஷயங்களை வெளியிட வேண்டி வரும்.
அந்த பல விஷயங்கள்னா?
அது வெளியிடும் போது அவங்க பேசும்போது நான் கண்டிப்பாக வெளியிடுவேன். ஏன்னா இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஏடிஎம்கேக்கு வந்து என்ன உடனே கூப்பிட்டுட்டீங்க இல்லையா? அதனால இனிமேல் வந்து தொடர்ச்சியாக அவர்கள் எப்படி நான் என்ன சொல்லிட்டேன், நான் என்னுடைய உங்களோட என்ன பயணிக்க முடியாது, நான் வெளியில போறேன்ட்டு போயிட்டேன், அவ்வளவுதான். அதோட நிறுத்திக்கிறோம். பயணிக்க முடியாது, நான் ஏன் வெளியில போறேன்? கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். இது டீம்டு ஃபேக்டர். இது இந்த டீம்டு ஃபேக்டர் இப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து இல்ல இவங்களை பத்தி சொன்னீங்களா, அவங்க மொத்தமாகவே தவறாக இருந்த காரணத்தினால் நான் வெளியில வந்துட்டேங்க. இதை நான் இண்டிவிஜுவலா இவங்க அவங்கன்னு சொல்ல விரும்பல. எல்லாமே எனக்கு தவறாக அந்த ஒரு விஷயங்கள் வந்து தவறாகப்பட்டது. அப்போ நான் வெளியில வரேன். அப்போ நீங்க வந்து இவங்க வந்து இத்தனை ஓட்டோட போயிடுவாங்களா, அவங்க அத்தனை ஓட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்களா, அப்போ உங்க கட்சிக்கு வந்தவங்களா எல்லாரும் ஓட்டு எடுத்துட்டு வந்தாங்களா, எத்தனை பேர் ஓட்டு எடுத்து கொண்டு வந்தார்கள்? அப்ப அந்த கேள்வி திரும்ப எல்லாம் நம்ம வைப்போம் இல்லையா? அப்போ நாம ஒரு இடத்தை விட்டு நகர்ந்தோம் என்றால் அதை பற்றி அவர்கள் பேசாமல் இருந்தால் அவர்களுக்கு அழகு. அதை விட்டு விட்டு வேறு மாதிரி ஏதாவது பேசினாங்கன்னா அப்போ வந்து என்னுடைய தற்காப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க இப்போ ஒரு சேட்டை தூக்கிட்டே இருந்து எரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்க நான் ஒன்றும் பேசாம இருந்தால் நீங்க தூக்கி எறிகிற சேறு வந்து உண்மை நாய் போயிடும். உதாசீனப்படுத்துவது இக்னரன்ஸ் is always good, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அளவுக்கு மீறி ஒரு லிமிட்டுக்கு திரும்ப அதுவும் தான் ஒரு லிமிட்டு, அந்த லிமிட்டுக்கு மேலே போனாங்கன்னா நான் திரும்ப வந்து என்னை தற்காத்துக்கொள்ள சில உண்மைகளை வெளியிட வேண்டி வரும்.
நீங்க சில உண்மைகள் உண்மைகள் சொல்லும்போது ஒரு சில கேள்விகள் ஞாபகம் வருது. இப்போ annamalai ஆகட்டும், அவங்களோட ஆதரவாளர்களாகட்டும், பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை குறி வச்சு அவங்களோட வீடியோக்களும் ஆடியோக்களையும் வச்சு மிரட்டுறதா தொடர்ந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இது உண்மைதானா? bjpயில் இப்படிதான் நடந்துட்டு இருக்கா?
இல்லை, அதை பற்றி எனக்கு பெரிய ஒரு விஷயம் தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அமைப்பு சார்ந்த வேலைகளில் இருப்பதனால எனக்கு bjpயில் வந்து அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு முக்கியமான நேரங்களில் தான் அவங்க இது வந்து அழைத்தால் நாங்கள் செல்வோம், அவ்வளோதான். எங்களுக்கு அங்கே ஒரு பெரிய வேலை கிடையாது. ஆனால் ஜென்ரலாக நாங்கள் வியூ பண்ணி நாங்கள் எங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள், ஒரு கேடிஆர் என்ற ஒருவர் வந்து 30 வருடங்களாக உங்கள் கட்சிக்கு செய்த வேலையை ஒரே நாளில் காலி பண்ணாங்க. அது யார் பண்ணாங்கன்றது ஒரு நான் வந்து இவங்க தான் பண்ணினாங்கன்னு என்னால் முடிவு அதாவது அறுதிப்படுத்தி கூற முடியவில்லை. ஆனால் அவரை இழிவுபடுத்தினார்கள் இல்லையா? இப்படிப்பட்ட விஷயங்கள் வேற எந்த கட்சியில நடந்திருக்கா சொல்லுங்க. நான் வந்து கழகங்களை வந்து நான் பாராட்டி பேசல. இதே கழகத்துல யாராவது ஒருத்தன் ஒரு போனை டேப் பண்றான்னு தெரிஞ்சா முதல்ல அவனை கூப்பிட்டு வான் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப இங்கே வந்து எப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடக்குது? அப்போ நீங்க உள்ள உழைத்தவர்களை வந்து நீங்க வந்து எப்படி நீங்க வெளியில போக வைக்கிற அளவுக்கு நீங்களா அவங்கள வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி தானே இருக்குது
ஸோ ட்ரிகர் பண்ணி தான் இந்த லெவலுக்கு வருது இல்லையா?
எல்லாமே. இப்போ நீங்க அவங்களுக்கு வந்து சில பேருக்கு ட்ரிகர் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பிடிச்சி உள்ளே இருப்பேன்னா இருக்கட்டும். இப்போ இல்லை என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுநாளே வெளியில போனவங்களும் இருக்காங்க. கட்சிக்கு வந்து இணைந்துட்டு இல்லை நான் கட்சியில் இணையலைன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த 15 பேர்ல ஒருத்தர் அப்படி தானே சொன்னாரு, என் பேர் வந்து தவறாக சேர்த்தப்பட்டிருக்குது, நான் எங்கே போனேன் நான் எங்கே சேர்ந்தேன்னு ஒருத்தர் எம்எல்ஏ பேசினாரா இல்லையா? உண்மைதானே? அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இண்டிவிஜுவல் அவங்கவுங்களுடைய அந்த பொறுமை காக்கக்கூடிய ஒரு நிலையை பொறுத்து இருக்கிறது, இல்லை அவர்களுடைய தேவைகளை பொறுத்து இருக்கிறது. நம்ம அதை பற்றி பேச விரும்பல. இன்னொன்று, நான் வந்து வேற கட்சிக்கு வந்தவுடனே இவர்கள் அங்கிருந்து வந்து பணம் பெற்றுட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ bjpக்கு வரவங்கலாம் பணம் கொடுத்தா நீங்கள் கூப்பிடுறீங்களா?
ஸோ உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் இருந்திருக்கீங்க உள்ள.
இல்லை நான் அதை இல்லை இல்லை நான் கேட்குறேன். இப்போ எனக்கு இப்போ என்ன இந்த கேள்விகள் வைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் bjpலேருந்து இங்கே போனதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு.
ஓகே,
அப்போது bjpக்கு வரவங்களெல்லாம் bjp பணம் கொடுத்து தான் வாங்குகிறதா? இல்லை நீ எப்படி இருக்கோ அப்பதான் மற்றவங்களை பற்றி பேசுவீங்க. இப்போ நீங்கள் அப்படிதான் வாங்குறீங்களா? bjp அப்படித்தான் செய்கிறதா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னா, அதாவது காசு பணத்திற்காகத்தான் எல்லாரும் அடிமையாக போக வேண்டிய அவசியம் வந்து யாருக்கும் கிடையாது. அது இருக்கிறவர்கள் அடிமையாக போகட்டும், நம்மளுக்கு அதை பற்றி எனக்காக கவலைப்படல. ஆனால் காசுக்காக போறாங்கன்னா அப்போ உங்க கட்சியில நீங்க காசு கொடுத்தா கூப்பிடுறீங்க, நீங்க ஒத்துக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். உங்க கட்சிக்கு அப்ப யாரும் விருப்பப்பட்டு வரல, எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன்னு சொல்லி தானே இப்ப நீங்க கூட்டு வரீங்கன்னு தானே அர்த்தம். ஏன்னா 1.5 கோடி 2 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சிக்கு வந்து 10 முறைக்கு மேல ஆட்சியில இருந்த ஒரு கட்சிக்கு வந்து நான் வரேன், ஊழலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் வந்து வழிநடத்தப்பட்ட கட்சி, இன்னைக்கு வந்து எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஆட்சி, அதாவது இரட்டை இலையும் கட்சியும் கைப்பற்றி இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிற கட்சி. இந்த கட்சிக்கு நான் வரும்பொழுது எனக்கு காசு கொடுத்தாங்கன்னா வெறும் 32 33 லட்சம் தொண்டர்களை கொண்ட உங்க கட்சிக்கு அப்ப நீங்க காசு கொடுத்தானே கூப்பிடுறீங்களா? வாயில வயறதுன்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் பேசக்கூடாது. ஒரு அவர் அதுதான் சொல்றேன் நான், உங்க லிமிட்டோ அவங்கவுங்க லிமிட்டோட பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாத்துலயுமே அடிப்படை தொண்டர்கள் விஷயம் தெரியாதவங்க சில விஷயங்களை பேசுவார்கள். ஆனால் அவர்களை தடுக்க வேண்டியது தலைவருடைய கடமை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து டீசெண்டா வெளியில போயிருக்கேன், நான் யாரையும் இது வரைக்கும் எந்த குறையும் சொல்லலை, எதுவும் பண்ணல. ஆனால் தொடர்ந்து வந்து நீங்க இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை தேவையில்லாத விஷயங்களை வைத்தால் அவர்கள் அத்தனை பேரை பற்றி நான் திரும்ப பேச வேண்டியிருக்கும்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.